சாஸ்திரத்தையும் சட்டத்தையும் உள்ள கொண்டு வராதீங்க. பெண் விடுதலைக்காக சில சட்டங்கள் பேசுகிறது அப்படின்னு சொன்னா அதை சாஸ்திரத்துல கொண்டு வராதீங்க. ஏன்னா ரொம்ப மன வருத்தத்தோட சொல்றேன், இந்த டைவர்ஸ் கலாச்சாரம் அதிகமாயிட்டு. டைவர்ஸ்ன்றது சட்டம், விவாகம்ன்றது சாஸ்திரம். சாஸ்திரியமான நடந்த விவாகத்திற்கு சட்ட ரீதியான சமாதானம் சொல்லக்கூடாது. நான் சட்டத்தையும் மதிக்கணுன்றேன், சாஸ்திரத்தையும் மதிக்கணுன்றேன். ஆனா சட்டத்தையும் சாஸ்திரத்தையும் பிசையக்கூடாது இல்லையா? அப்ப சாஸ்திரத்தை தனியா பாரு, சட்டத்தை தனியா பாரு. சாஸ்திரத்துக்கு சட்டத்திலிருந்து தீர்மானம் கொண்டு வராது.
மாமா என்ன சொல்றாருன்னா, சட்டத்தையும் சாஸ்திரத்தையும் பிசையப்படாது அப்படின்னு சொல்றாரு. சாஸ்திரப்படி கல்யாணம் பண்ணிட்டு புருஷன் சரியில்லைன்னு சட்டப்படி விவாகரத்து பொம்னாட்டிகள் கேட்கவே படாது அப்படின்னு சொல்றாரு. ஏன் மாமா, சட்டப்படி தீர்ப்பு கொடுக்க வேண்டிய நீதிபதிகள் சாஸ்திரத்தை படிச்சுட்டு வந்து, புராண இதிகாசத்தை படிச்சுட்டு வந்து, மனுஸ்மிருதியை படிச்சுட்டு வந்து தீர்ப்பு கொடுக்குறாளே, அது தப்புன்னு சொல்ல மாட்டேல. மாமா என்ன வருத்தப்படுறாரு அப்படின்னா, சாஸ்திரப்படி பெண்களுக்கு சொத்துரிமை இல்லைன்னு சொல்லியிருக்கோம், அதை இந்த திமுக அரசு சட்டப்படி பெண்களுக்கு சொத்துரிமை இருக்குன்னு எடுத்துன்னு வந்துருக்கேன்னு ரொம்ப வேதனைப்படுறாரு. சாஸ்திரப்படி கோவில்ல அர்ச்சகரா பிராமணா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றது. ஆனா இந்த திமுக அரசு சட்டப்படி எல்லா ஜாதிக்காராலும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சட்டம் எடுத்துன்னு வந்துருக்கேன்னு மாமா உள்ளுக்குள்ள வேதனைப்படுறது முகத்துல தெரியாது. சாஸ்திரப்படி புருஷாலாம் கல்யாணம் பண்ணிட்டு அந்த சாஸ்திர காரியங்களை பாக்குறதுக்கு பொண்டாட்டி தேவை அப்படிங்கறதுனால விவாகரத்து அப்படிங்கறதையே சாஸ்திரத்துல இல்லாம பண்ணியிருக்கு. விவாகரத்து அப்படிங்கிற உரிமைய அந்த காங்கிரஸ் நேரு எடுத்துட்டு வந்துட்டாரே அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுறாரு மாமா. அம்பேத்கர் எடுத்துட்டு வர செய்ய சாஸ்திர மாமாக்கள் எல்லாரும் தடுத்து நிறுத்திட்டா. ஆனா அந்த நேரு எடுத்துட்டு வந்தது மாமாக்கு கொஞ்சம் வேதனையா இருக்கு.
புராணங்கள் பெண்களின் நிலைப்பாடு என்ன?
உயர்ந்த ஸ்தானம், சந்தேகமே வேண்டாம். மகாபாரத யுத்தத்துல தான் பங்கெடுத்துக்க மாட்டேன்னு அர்ஜுனன் கொடுக்கறதுக்கு மெயின் வேலிட் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டா, பெண்களை ரட்சிக்கிறதுக்கு மனுஷா இல்லாமல் போயிட்டா பெண்கள் கெட்டு போயிடுவான். பெண்கள் கெட்டு போயிட்டான்னா தர்மம் போயிடும், குல தர்மங்கள் போயிடும். பெண்களால மட்டும்தான் தர்மம் ரட்சிக்கப்படுறது. ஆகையால ஒரு குலத்துல இருந்த ஆண்மகனுக்கு ஆபத்து நேரிட்டது என்றால் அந்த குலத்தில் உள்ள பெண்கள் தவறான பாதைக்கு தள்ளப்படுவார்கள்.
இந்த கார்த்திவீரியார்ஜுன கொன்னாச்சு பரசுராமர். 21 தலைமுறை க்ஷத்ரிய ராஜாக்களை கொன்னுட்டார். இது முதல் நாள் பார்த்தோம், பஞ்சஸ்யமந்தகம்ங்கிற க்ஷேத்திரம் பார்க்கும்போது கொன்னுட்டார். இப்போ விஞ்சிருக்கா அந்த க்ஷத்ரிய ராஜாவின் பத்னிகள், குழந்தை இல்லை, என்ன பண்றதுன்னு கேட்டபோது அந்த குலபுரோகிதர் சொன்னாராம், ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுட்டு குழந்தைய பெத்துக்குங்கோ அப்படின்னு சொன்னதா பாரதத்துல எடுக்கிறார்.
சந்தேகமே வேண்டாம். மகாபாரத யுத்தத்துல தான் பங்கெடுத்துக்க மாட்டேன்னு அர்ஜுனன் கொடுக்கறதுக்கு மெயின் வேலிட் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னு கேட்டா, பெண்களை ரட்சிக்கிறதுக்கு மனுஷா இல்லாமல் போயிட்டா பெண்கள் கெட்டு போயிடுவான்.
பெண்கள் கெட்டு போயிட்டான்னா தர்மம் போயிடும், குல தர்மங்கள் போயிடும். பெண்களால் மட்டும்தான் தர்மம் ரட்சிக்கப்படுறது. ஆகையால ஒரு குலத்துல இருந்த ஆண்மகனுக்கு ஆபத்து நேரிட்டது என்றால் அந்த குலத்தில் உள்ள பெண்கள் தவறான பாதைக்கு தள்ளப்படுவார்கள்.
மாமா என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆண்கள் இல்ல அப்படின்னா அந்த வீட்டு பெண்கள் மான மரியாதையெல்லாம் விட்டுட்டு கெட்டு போயிடுவா அப்படின்னு சொல்றாரு. ஏன் மாமா இப்படி பெண்களை அசிங்கப்படுத்தி வச்சிருக்கிறதா சாஸ்திரம் கொடுத்த உயர்ந்த இடமா? கைத்தொழில் செய்து பெண்கள் வந்து தங்களை காப்பாத்திக்க மாட்டாளா, ஜீவனத்தை நடத்திக்க மாட்டாளா? அப்படி பழைத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களை கூட வேற ஆண்கள் வந்து கெடுத்து போடுவான் அப்படிங்கிறதையும், அப்படி கெடுக்கிற ஆண்களோட தான் அறுத்து போடணும் அப்படிங்கிறதையும் இந்த மாமா சொல்ல மறந்துட்டேன். மாமா, சாஸ்திரம் பெண்களை அசிங்கப்படுத்தி வச்சிருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல பெண்களுக்கு சட்டத்திட்டம் அப்படிங்கிறது ரொம்ப கௌரவப்படுத்தி வச்சிருக்கிறது. பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்திருக்கு, பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்திருக்கு, பெண்களுக்கு கல்வியில் முன்னுரிமை கொடுத்திருக்கு, பெண்களுக்கு உரிமை தொகை கொடுத்திருக்கு, பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம் கொடுத்திருக்கு, பெண்களுக்கு விடியல் பயணமும் திட்டம் கொடுத்திருக்கு. அதனால சாஸ்திரம் அசிங்கப்படுத்தி வச்ச பெண்களை திராவிட மாடல் அப்படிங்கறது கௌரவப்படுத்தி வச்சிருக்கு மாமா.